ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. மார்கழி மாதம் 23ஆம் நாளான இன்று நாம் பார்க்க இருக்கும் பெருமாள் கோயில் சென்னை நங்கநல்லூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் நவநீத கிருஷ்ண தேவாலயத்தின் சிறப்பு பற்றிதான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த திருத்தலமானது 1500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான திருத்தலமாகும். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் தூண் வடிவில் உள்ள கருவறையில் தாயாருடன் அருள் பாலிக்கிறார். திருக்கரங்களில் சங்கு சக்கரத்துடன் ஒரு கை அபயஹஸ்தம் காட்ட, மற்றொரு கை ஸ்ரீ லக்ஷ்மி தேவியை ஆலிங்கனம் செய்து கொண்டு எழில் உருவாக கருணையே பொங்கும் முகத்துடன் கம்பீரமாக காட்சி தருகிறார் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள். பரசுராமரின் தந்தையான ஜமதக்னி முனிவருக்கு பிரஹ்லாதனுக்கு தூணை பிளந்து கொண்டு வந்து நரசிம்மர் காட்சி தந்தது போன்ற காட்சியை காண வேண்டும் என்ற விருப்பம் ஏற்பட்டது. அதற்காக யாகம் ஒன்றை நடத்தினார். யாகத்தீயின் நடுவே உக்கிர கோலத்தோடு தோன்றினார் நரசிம்மர். அவரை கண்டு பரவசப்பட்ட ஜமதக்னி முனிவர் சாந்தமாக இருக்கும்படியும் தான் கண்ட காட்சி மற்றவர்களுக்கும் கிடைக்க வேண்டுமென வரம் கேட்டு வேண்டினார். பெருமாளும் லக்ஷ்மியை தாங்கி லக்ஷ்மி நரசிம்மராய் புன்னகை தவழ இந்த தலத்திலே எழுந்தருளியிருக்கிறார். நங்கையாகிய லக்ஷ்மி தோன்றிய இடம் நங்கை நல்லூராகி இப்போது நங்கநல்லூர் என மருவி அழைக்கப்படுகிறது. குப்புற சன்னதியில் நர்தன நவநீத கிருஷ்ணர் ஆடியபடி அருள் பாலிக்கிறார். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் தை மாதம் 3ஆம் வெள்ளியன்று நடைபெறும் திருமாங்கல்ய சட உற்சவம் மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் கல்யாண கோலத்தில் தாயாரும் எம்பெருமானும் காட்சி தருகின்றனர். 10,000க்கும் மேற்பட்ட திருமாங்கல்ய சரடுகள் தாயாருக்கு அர்ப்பணிக்கப்பட்டு பின்னர் அவை சுமங்கலிகளுக்கும் கன்னி பெண்களுக்கும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இவற்றை திருமணமான பெண்கள் அணிந்து கொண்டால் வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும் என்பதும், மணமாகாத பெண்களுக்கு உடனடியாக வரன் கூடும் என்பதும் ஐதீகம். ஆகவே இப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த நங்கநல்லூரிலே குடிகொண்டிருக்கும் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை வழிபட்டு எல்லா வளமும் நலமும் பெற்று வாருங்கள். நன்றி, வணக்கம்.